பெங்களூரில் ஒரு ஐடி எம்ப்ளாயாக இருக்கக்கூடிய இருபத்தொம்போது வயசாகக்கூடிய ஒரு பொண்ணுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மூணாம் தேதி ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஃபெடெக்ஸ் அப்படின்ற ஒரு கொரியர் கம்பெனிலேருந்து கால் பண்ணியிருக்கோம். எதுக்காக எங்கள் கஸ்டமர் கேர்லேருந்து நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்கள் பேரில் தாய்லாந்துலேருந்து ஒரு கொரியர் வந்திருக்கு. இந்த கொரியரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி நாற்பது கிராம் எடையுள்ள ஹெராயின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருள் இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக மத்திய புலனாய்வில் இருக்கக்கூடிய சிபிஐ ஆஃபீஸர்ஸ்லாம் உங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலை இன்னொரு காலோட கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த காலில் வந்தவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் பேரில் இந்த போதைப் பொருள் மட்டும் இல்லாமல் நிறைய ஆள் கடத்தலும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பண மோசடியிலையும் ஈடுபட்டிருக்கீங்க. ஸோ உங்கள் பேரை யூஸ் பண்ணி தான் இவ்வளவும் நடந்திருக்கு. அதனால் நாங்கள் உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கைப்புன்னு சொல்லக்கூடிய ஆப்பில் வந்து வர சொல்கிறாங்க. ஸோ வீடியோ காலாக வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நாங்கள் செக் பண்ணணும், உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் ரிமூவ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ கால்லேயே அந்த பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம், ஒன்றரை நாட்கள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட விசாரணைங்கிற பேரில் வீடியோ கால்லேயே இருந்திருக்காங்க. ஸோ அந்த கால்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி இந்த ஒரு நிர்வாணமாக இருக்கக்கூடிய வீடியோவை நாங்கள் வந்து டார்க் வெப்பில் அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த போதைப் பொருள் அப்படின்ற இந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும், நாங்கள் டார்க் வெப்பில் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னாலும் நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் செக்யூரிட்டி பேமெண்ட்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து பயந்துக்கிட்டு பதினஞ்சு லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதோட விடலை, மறுபடியும் கால் பண்ணி இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு பயந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆஹா நம்மக்கிட்ட பணம் பறிக்கிற கும்பல் தான் வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, உடனடியாக நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேஸை எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபெடெக்ஸ்னால் என்ன, எதுக்காக அந்த பொண்ணு வந்து இந்த ஃபெடெக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பினாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபெடெக்ஸ் அப்படின்ற இந்த ஒரு ஸ்கேம் எப்படி நடக்குது, இந்த ஸ்கேம்லேருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம், ஸோ இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ பட்டாலியன்ஸ், நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches. FedEx scam அப்படின்னா என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஃபெடெக்ஸ்னால் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். FedEx Federal Express Corporation. So ஒரு யூஎஸ் பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு போஸ்டல் சர்வீசஸ் கம்பெனி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபெடெக்ஸு. ஸோ இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது நாடுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாகவும் எக்கனாமிக்காகவும் வந்து இந்த கொரியரை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதிகபட்சம் ஒன் ஆர் டூ டேஸ், அதே மீறி போனால் ஒரு அஞ்சு நாளுக்குள்ள உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரியர் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணக்கூடிய one of the biggest company தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபெடெக்ஸ். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்திலேயே வந்து இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சென்னை, பெங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே நிறைய வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு ட்ரஸ்டபுளாக இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கேம் நடக்குது. ஸோ இந்த ஸ்கேம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபெடெக்ஸ் அப்படின்ற கொரியர் கம்பெனிலேருந்து நாங்கள் கஸ்டமர் கேர்லேருந்து கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கால் வரும். ஸோ அந்த காலில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூணு பாஸ்போர்ட்லேருந்து அஞ்சு பாஸ்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் வந்திருக்கு வெவ்வேறு பேரில். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பண மோசடி நடக்குது, போதைப் பொருள் வந்திருக்கு, உங்கள் பேருக்கு வந்து புலித்தோல் வந்து கொரியர் வந்திருக்கு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை விசாரிக்கிறதுக்காக சிபிஐ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பேச ரெடியாக இருக்காங்க, ஸோ அவங்களோட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி காலை இன்னொருத்தர்கிட்ட கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து கேம் ப்ளே பண்ணுறது, ஸோ உங்களை மிரட்டுறது, எமோஷனல் ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து வெளியே சொல்லிடக்கூடாது, அப்படி சொன்னீங்க அப்படின்னா உங்களோட உயிருக்கே ஆபத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா எங்களுக்கு செக்யூரிட்டி பேமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல கோடிகளை வந்து நீங்கள் எங்களுக்கு தரணும். ஸோ நம்மளோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களோட ஆதார் எண், ஸோ உங்களோட ஆதார் கார்டுலேருந்து தான் வந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட ஆதார் கார்டு நம்பர் சொல்லுவாங்க, உங்களோட பேர், உங்களோட முகவரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஆதாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லும்போது நம்ம எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்ம பேரில் தான் நடக்குது, நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து பக்காவாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிடுவோம். நம்பிட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பணத்தை வந்து நம்ம இழந்துருவோம். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படின்றது இந்த அளவுக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் வந்து பெங்களூர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே வந்து இந்த ஸ்கேம் நடந்திருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே வந்து போய் கேஸ் கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே குடும்பத்தில் சேர்ந்த நிறைய பேர்த்துக்கு வந்து கால் பண்ணி நாங்கள் ஃபெடெக்ஸ் கம்பெனிலேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணி அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பல் வந்து பறிச்சிருக்காங்க. ஸோ கேரளாவில் மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தம்பதி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தனியாக வந்து ஒரு ஹோட்டலில் போய் தங்க வச்சு ஸோ அவங்கக்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி வீடியோ காலில் வர சொல்லி அவங்கக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபா வந்து இந்த கும்பல் வந்து அடிச்சிருக்காங்க. சரி அஜித், இந்த கும்பலை பிடிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்ஸே இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம் போடுறோம் இல்லைங்களா, ஸோ அந்த போடுற ஒரு விஷயத்த வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து போட சொல்கிறாங்க. ஸோ அந்த எட்டு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட நூறு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணம் வந்து ஸ்பிளிட் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. ஸோ அந்த பணம்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டுக்கு போகுது. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் வந்து உள்ளே போயிடுது. ஸோ அப்படி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த பணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி போலீஸும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நம்ம பணத்தை வந்து மீட்டு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த கம்பெனி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்பி நம்மளும் வந்து ஏமாந்துட்டே தான் இருப்போம். அதனால் சீக்கிரமாக போய் காசு அப்படின்ற ஒரு விஷயத்த காப்பாற்ற பாருங்கள்.
நம்ம லேட்டாக போகிற பட்சத்தில் நம்ம காசு கண்டிப்பாக போயிடும். ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எல்லாருமே. ஸோ இந்த ஒரு ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எனக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்கேம் நடந்திருக்கு. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்னு சொல்லி டெலிகிராம் கூட்டிகிட்டு போய் அங்கே சில டாஸ்க்குகளை செய்ய வச்சு பணத்தை பறிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மெசேஜ் வேற ஒரு நம்பர்லேருந்து என்னமோ ஒரு நம்பர், ஓகேங்களா, வெளிநாட்டில் எப்படி நம்பர் இருக்கும், ஸோ அந்த நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் பண்ணி நான் வந்து சிவில் இன்ஜினியரு, ஸோ நானுமே வந்து சிவில் இன்ஜினியர் தான் இருக்கேன், என்னோடய டேட்டா எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் சிவில் சிவில் இன்ஜினியரு, ஸோ எங்கள் ஃபாரினில் வந்து நான் கம்பெனி வச்சுருக்கேன், உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஸோ அங்கேருந்து உங்களுக்கு பைசா கொடுத்து என்னோட தம்பி நீயும் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஆள் ஆகிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உனக்கு நிறைய வந்து இந்த பொருட்கள்லாம் அனுப்புகிறேன், ஸோ டைமண்ட் வாட்ச்சு, அதுக்கப்புறம் வந்து சூட் கேஸு, நிறைய வந்து மணி இதெல்லாம் அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஸ்கேம் நடந்திருக்கு. ஸோ நான் எதுலேயுமே வந்து மாட்டினது கிடையாது. ஸோ எல்லாத்துலேயுமே நான் தப்பிச்சிட்டேன். அதனால் தயவுசெய்து இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் யாரும் வந்து இந்த ஒரு ஸ்கேம்லேயும் வந்து மாட்டிடாதீங்க. அதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த ஒரு வீடியோ. ஸோ எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்றது தெரில. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா எனக்கா நடக்குது, மற்றவங்களுக்கு தானே நடக்குது அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருக்காதீங்க. உங்களுக்கும் நடக்கும், உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நடக்கும். இந்த ஸ்கேம்லேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டேட்டாலாம் எப்படிங்க ஃபஸ்ட்டு லீக் ஆகுது? ஸோ இந்த ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் வரும் இல்லைங்களா? அப்படி இந்த டேட்டாலாம் எங்கே லீக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் வந்து ட்ரிப்பு போகிறோம். ஸோ அங்கே போய் வந்து ஒரு ஹோட்டலில் புக் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டேட்டா வந்து நம்ம ஆதார் கார்டு இந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ அங்கேயும் வந்து டேட்டா லீக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஜெராக்ஸ் போட போவோம். ஸோ அங்கே டேட்டா லீக் ஆகும் ஜெராக்ஸ் கடையிலேருந்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் ஜாப்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுவோம். நிறைய விதங்களில் வந்து பிஸ்னஸ்க்காக வந்து நம்ம டேட்டாவை வந்து நிறைய கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஒய்சி அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களில் வந்து நம்மளோட டேட்டாக்கெல்லாம் நாமளே தான் கொடுத்துருப்போம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டேட்டா லீக் ஆகுது. ஸோ இப்படி லீக் ஆகக்கூடிய அந்த ஒரு டேட்டா வந்து இந்த ஏமாற்றக்கூடிய ஒரு ஸ்கேம் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸ்லாம் எப்படி யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் பணம் இருக்கக்கூடிய சில நபர்களை தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஐடி எம்ப்ளாயீஸாக இருக்கலாம், ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் இருக்கவங்களையே நிறைய பேர்த்த வந்து டார்கெட் பண்ணி ஏமாந்து போயிருக்கிறாங்க. ஸோ ஒரு சயின்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த காசு வச்சிருக்க பர்சன்ஸை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்கெட் பண்ணுறாங்க. என்னப்பா ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்கக்கூடிய அவங்களுமா இழக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இழந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே இழக்கும்போது நம்மளாம் சாதாரண மனிதர்கள். ஸோ நமக்கும் வந்து இந்த ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து ஏதாவது ஃபோனோ மெசேஜோ வந்துருந்ததுன்னா ஜாக்கிரதையாக இருங்க. மெயினாக குறிப்பாக பண விஷயமா பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செய்து சுதாரிச்சுக்குங்க, பணத்தை வந்து கொடுத்துடாதீங்க. ஸோ அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் சைபர் கிரைம்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா சில லிங்க்குகள்லாம் வரும். ஸோ அந்த லிங்க்கெல்லாம் யாரும் டச் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து சிபிஐலேருந்து கூப்பிட்றோம், அதுக்கப்புறம் நாங்கள் காவல்துறையிலேருந்து கூப்பிட்றோம், அது மட்டும் இல்லாமல் சுங்கத்துறை அதிகாரியிலேருந்து நாங்கள் அங்கேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள்ல நாங்கள் கால் பண்ணுறோம்னு சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல இருந்து யாருமே கால் பண்ண மாட்டாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாருமே வந்து கால் பண்ணி உங்களோட பர்சனல் டேட்டாவை கலெக்ட் பண்ணவே மாட்டாங்க. அப்படி வர்ற காலை நம்பி நீங்கள் யாருமே வந்து ஏமாந்துடாதீங்க. தயவுசெய்து உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்தே கால் பண்ணுறோன்னு சொன்னால் கூட நிறைய ப்ரோட்டோகால்ஸ்லாம் வந்து நாங்கள் பேஸ் பண்ணி தான் வந்து கால் பண்ணுவோம். அதனால் ரேண்டமாக வர காலை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதையும் தாண்டி ஃபெடெக்ஸ் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ட்ரஸ்டபுளான கம்பெனி தான், ஆனால் எங்களோட அந்த கொரியர் பர்பஸ்க்காக உங்களோட தனிநபர் டேட்டாவை எக்காரணம் கொண்டுமே நாங்கள் கேட்கவே மாட்டோம். ஸோ நீங்கள் பர்சனல் டேட்டாவை யாருக்குமே வந்து கொடுக்காதீங்க. அப்படியே உங்ககிட்ட பர்சனல் டேட்டா கேட்குறாங்க அப்படின்னா உடனடியாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபெடெக்ஸ் நிறுவனம் சொல்கிறாங்க. சரிங்க, எங்கள் ஃபெடெக்ஸ் நிறுவனத்துலேருந்து ஒரிஜினலாகவே உங்களுக்கு கொரியர் வருது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஷிப்பிங் ட்ராக்கிங் ஐடின்னு ஒன்று கொடுத்துருப்போம். அந்த ஐடியை வந்து எங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் அந்த ஐடியை வந்து இன்புட்டாக கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி உங்களோட பார்சல் எங்கே வருது அப்படின்றத நீங்கள் அஃபீஷியலாகவே செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரேண்டமாக வரக்கூடிய மெசேஜ் ஃபோன்லாம் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஃபெடெக்ஸ் நிறுவனம் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஸ்டெப் எடுத்தால் கூட மக்களாகிய நம்மளும் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அப்படின்னா பணத்தை இழந்துட்டு எவ்வளவோ குடும்பங்கள் வந்து என்னென்னமோ நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருக்காங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் யாரும் வந்து மாட்டிடாதீங்க. கவர்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்து நிறைய வந்து அவேர்னஸ் கொடுத்து மக்களை வந்து பாதுகாக்கணும். ஸோ கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லக்கூடிய சில ஆப்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து அஃபீஷியலாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஆட்ஸ் எல்லாம் வந்து பேன் பண்ணால் இன்னுமே வந்து மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட்டே அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே சொல்ல முடியாதனால மக்களாகிய நம்ம தான் வந்து சாதாரண பீப்புள் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதனால் நம்ம அவேர்னஸாக இருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. ஸோ தயவுசெய்து அவேர்னஸாக இருங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து பாதுகாக்கப்படலாம். ஸோ அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை மேக்ஸிமமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். So thank you all of you. உண்மை பேசுவோம், நேர்மை பேசுவோம். Bye, take care.